ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 3ஆம் பத்து 5ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? புள்ளி வண்டறையும் பொழில் புடை சூழ் தென்னாலியிருந்த மாயனை, கல்லின் மன்னு திண்டோள் கலியன் ஒலி செய்த நல்ல இன்னிசை மாலை நாலுமோர் ஐந்தும் ஒன்றும் நவின்று தாமுடன் வல்லவராய் வல்லராய் உரைப்பார்க்கு இடமாகும் வானுலகே. புள்ளி வண்டறையும் பொழில் புடைசூழ் தென்னாலியிருந்த மாயனை, கல்லின் மன்னு திண்டோள் கலியன் ஒலி செய்த நல்ல இன்னிசை மாலை நாலுமோர் ஐந்தும் ஒன்றும் நவின்று தாமுடன் வல்லராய் இருப்பார்க்கு இடமாகும் வானுலகே. புள்ளி வண்டறையும் பொழில் புடைசூழ். திருவாலியில் நிறைய சோலைகள் இருக்குது, புடைசூழ் எல்லா பக்கத்திலும் இருக்குது. அதான் பொழில் புடைசூழ். அந்த பொழில் அந்த சோலைகளில் வள்ளி வண்டு புள்ளி அறையும். புள்ளின்னா ஒரு பெரிய கோஷ்டியாக ஒரு கும்பலாக, அதான் புள்ளி. வண்டுகள் ரீங்கரித்து கொண்டே இருக்கும், பொழில்கள் எல்லா பக்கத்திலும் இருக்கிற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. புள்ளின்னா ஒரு ஒரு கூட்டமாக, புள்ளி வண்டரையும் பொழில் புடை சூழ் அப்படி இருக்கிற தென்னாலி இருந்த மாயனை, திருவாலியில் இருக்கிற பெருமானை, கல்லின் மண்ணு திண்டோள் கலியன் ஒலி செய்த. கல்லின் அப்படின்னா மலையை விட மண்ணு திண்டோள் நிலைத்து நிற்கக்கூடிய திடகாத்திரமா தோளை உடைய கலியன் ஒலி செய்த திருமங்கையாழ்வார் அருளி செய்த. இந்த கல்லின் மண் அப்படின்னா கல்லை விட ஸ்ட்ராங்காக இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். கல்லின் மண்ணு திண்டோள் கலியன் ஒலி செய்த. கல்லுங்கிறது இந்த இடத்துல மலை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். நல்ல இன்னிசை மாலை, இன்னிசையில் பாடக்கூடியது இந்த பாசுரங்கள்ங்கிறதுனால நல்ல இன்னிசை மாலை நாலு மோர் ஐந்தும் ஒன்றும் பத்தாறுதான் இல்லையா? நாலு மோர் ஐந்தும் ஒன்றும் நவின்று வா படித்து வா சொல்லி தாம் உடன் வல்லராய் உரைப்பார்க்கு. அப்புறம் அதுக்கு மேலே இந்த பாசுரத்தோட அர்த்தத்தெல்லாம் கூட சொல்ல முடியும் அவளால், சின்ன உபன்யாசம் கூட பண்ண முடியும். அப்படி இருப்பவர்கள் அவர்கள். அதான் அர்த்தம். தாம் உடன் வல்லராய் உரைப்பார்கள். வல்லராய் உரைப்பார்கள் புரியுறதா? அவளுக்கு பாசுரத்தை பற்றி தெரியும், பாசுரத்தோட அர்த்தம் தெரியும், ஆழ்வாரோட மனசு என்னன்னு அவளால் சொல்ல முடியும். அதெல்லாத்துலேயும் வல்லவர்கள். வல்லராய் உரைப்பார்க்கு இடமாகும் வானுலகே, அவர்களுக்கு இடம் பரமபதம்தான், வைகுந்தம் தான் அப்படின்னு சொல்கிறார். இப்படி கூட புரிஞ்சுக்கலாம். அவள் இருக்கிற இடமே வைகுந்தம். அவள் ஆத்மா உடம்பை பிரிஞ்சு போன அப்புறம் வைகுந்தத்துக்கு போகிறது வேறு விஷயம். ஆனால் அவர்களுக்கு இடமாகும் வைகுந்தமே. அவர்கள் இருக்கிற இடத்தையே அவர்கள் வைகுந்தம் மாதிரி பண்ணிவிடுவார்கள். எப்பொழுதும் எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள். இந்த பாசுரங்களை அர்த்தம் புரிந்து மற்றவர்களுக்கு உரைக்க வல்லவர்கள் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? புள்ளி வண்டறையும் பொழில் புடைசூழ் தென்னாலி இருந்த மாயனை, கல்லின் மன்னு திண்டோள் கலியன் உரை செய்த நல்ல இன்னிசை மாலை நாலுமோர் ஐந்தும் ஓர் நாலும் ஓர் ஐந்தும் ஒன்றும் நவின்று தாமுடன் வல்லராய் உரைப்பார்க்கு இடமாகும் வானுலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.